இந்த தலைப்பை பார்த்தாவே தேர்தல் வாக்குச்சீட்டை திருத்த என்றால் வேறு ஒன்றும் இல்லை, உயிரோடு இருக்கிறவங்களை சாகடிக்கிறது, செத்து போனவங்களை உயிர் உள்ளவர் என்று காட்டுவதற்கு. அதனால்தான் இந்த திருத்தம் என்ற வார்த்தை அதில் இடம்பெற்றிருக்கிறது என்பதை நாம் மறந்துடக்கூடாது. எனக்கும் படிவம் கொடுத்தாங்க. அதை படித்து பார்த்தா முதலமைச்சர் சொன்னது மாதிரி ஒரு தலையை சுத்துது. நான் 50 ஆண்டுகளுக்கு மேலாக பெரியார் திடலில் வாழ்ந்து வருகிறேன். என்னுடைய வீட்டு எண் இந்த படிவத்தில் 58 என்று போடப்பட்டிருக்கிறது. என்னுடைய வீட்டு எண் முதலில் 50ஆக இருந்தது. பின்னால் திருத்தத்திற்கு பின்னாலே 84 என்று இருந்தது. இப்போது எப்படி 58ஆக வந்தது? இவர்கள் என்ன செய்ய போவார்கள் என்றால், அந்த கதவு எண் 58இல் என்னுடைய பெயரையும் என்னுடைய குடும்பத்தின் பெயரையும் பார்ப்பார்கள். அது இல்லை என்றால் எங்களுடைய வாக்குகளை நீக்கிவிடுவார்கள். ஆக படிவத்திலேயே அவர்கள் பித்தலாட்டம் செய்திருக்கிறார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. பீகாரில் ஒரு நிகழ்ச்சி, மாற்று தொழுவத்தில் 100 வாக்காளர்கள். இன்னொரு செய்தி, ஒரு குடும்பத்தில் 100 வாக்காளர்கள். அந்த 100 பேருக்கும் அப்பா யாருன்னா ஒருவர், ஒருவருக்கு 100 குழந்தைகள். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். மற்றொரு முக்கியமான செய்தி, 2002ஆம் ஆண்டு இதே போல எஸ்ஐஆர் கணக்கெடுப்பு நடைபெற்றது. எவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டார்கள்? 2 கட்டமாக அப்பொழுது இந்த திருத்த சட்டத்தை நிறைவேற்றினார்கள். முதல்ல 197 பேர், அடுத்தது 97 பேர். இதற்காக தேர்தல் ஆணையம் எடுத்துக்கொண்ட மாதங்கள் 24 மாதங்கள், அதாவது 2 வருடம். 2 கட்டமாக எடுத்திருக்காங்க. அதுக்காக எடுத்துக்கொண்ட நேரம் 2 ஆண்டுகள். இப்போது என்ன உங்களுக்கு தெரியும். ஆகவே திட்டமிட்ட முறையில் அவர்கள் சதி செய்து அவர்களை மீண்டும் பிஜேபி ஆட்சியை நிலை நிறுத்துவதற்கான சூழ்ச்சி வெளிப்படையாக இருக்கிறது. இந்த நிலையிலே இந்தியாவின் பல்வேறு மாநிலத்தின் முதலமைச்சர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். என்றாலும் எப்பொழுதும் போல தமிழ் மண்ணிலிருந்து எழுகின்ற எதிர்ப்பு தான் முதல் குரலாக இருக்கும்.
அந்த வகையில் தான் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதல் குரல் எழுப்பினார்கள். ஜனநாயக முறையிலே அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தீர்மானம் நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பினார்கள். இரண்டாவது உச்சநீதிமன்றம் சென்றிருக்கிறார்கள். மூன்றாவது ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் சரியான வழிமுறையிலே தமிழ்நாட்டிலே நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி வழிகாட்டி கொண்டிருக்கிறது. இதிலே நாம் ஏமாந்து விடக்கூடாது. அந்த வகையிலே தமிழ்நாடு இந்தியாவுக்கே வழிகாட்ட வேண்டும், வழிகாட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த எஸ்.ஐ.ஆர் மீது FIR போட வேண்டும் என்பதை மட்டும் இந்த நேரத்தை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.